நம்புறவங்கள ஒருபோதும் கைவிடாத கடவுள் அப்படின்னா முருகப்பெருமான் தாங்க. அதில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தேகமே வேணாம். என்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நடந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி பூஜையே பண்ண முடியாத சூழ்நிலையில் இருந்தேன்னா சந்தோஷமாக இன்றைக்கி பூஜை பண்ணுங்க. பிரதோஷ பூஜையும் அதே போல் முருகப்பெருமானுக்கும் பூஜை பண்ணுங்க. அது என்ன அப்படின்றத வீடியோவில் சொல்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் என்னுடைய வழிபாடு நான் செஞ்சுக்கிறேங்க. என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டே இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த ஒரு நிகழ்வு வந்து முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக நம்புறவங்கள ஒருபோதும் கைவிட மாட்டார் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னுடைய பூஜை பண்ணிக்கிட்டே என்ன நடந்தது அப்படின்னு நான் சொல்கிறேங்க. எனக்கு ஆக்சுவலாக 2 நாளாக உடம்பு சரியில்லைங்க. ஃபீவரு, தொண்டை வலி, பேச முடியாத அளவுக்கு தொண்டை வலி, உடம்பு பெயின் அப்படின்னு எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு எனக்கு 2 நாளாக உடம்பு முடியலைங்க. நான் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுன்னு தான் வந்தேன். அதே போல் திங்கக்கிழமை போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்தேங்க. பக்கத்துலேயே தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது, போயிட்டு போட்டுட்டு வந்தேன். வரும்போதே மணி ஒரு 7:30 ஆயிடுச்சுங்க. நான் வந்து கேட்டை திறந்துட்டு சாவியை வந்து கேட்லேயே விட்டுட்டேன். பூட்டு சாவி அப்படியே கேட்லேயே வச்சுட்டு உள்ளே மட்டும் தாள் போட்டுட்டு நான் வந்து படுத்துட்டேங்க. ஏன்னா அவர் ஒரு 8, 8:30 போல் வருவார் வீட்டுக்கு. அப்போ போயிட்டு நம்மளால் திறக்க முடியாது, எந்திரிக்க முடியாது அப்படின்றதுனால அந்த கேட்லேயே உள்பக்கமாக தாங்க கேட்லேயே பூட்டு சாவி அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. ஏன்னா உள்ளே கூட லாக் பண்ணாமல் வெறும் கேட்டை மட்டும் தான் நான் பூட்டிட்டு போனது. ஸோ வந்து படுத்துட்டேன். அவங்களாம் 8:30 மணிக்கு வந்தாங்க. டிஃபன்லாம் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணியை போல் கேட்டை வந்து பூட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். போனால் அங்கே பூட்டு மட்டும் தான் இருக்குது, சாவியை காணும். அந்த சாவியில் வந்து மெயின் டோர் சாவி இருக்குது, கேட்டு சாவி இருக்குது, மேலே இருக்கிற மெயின் டோர் சாவி, இப்படி எல்லாமே ஒன்றா போட்டு வச்சுருந்ததுங்க. நான் எப்போ வந்து கேட்டை பூட்டு போட்டாலும் ஒன்று உள்ளே எடுத்துன்னு வந்து நம்ம எங்கே கீ செயின் வைக்கிறோமோ அங்கே மாட்டி விட்டுடுவேன். அப்படி இல்லைன்னா வெளியே வந்து ஒரு மேக்னெட் வச்சுருக்குறேன், அங்கே வச்சுருவேங்க. ஸோ இந்த 2 இடத்துல தான் வைப்போம், வேறு எங்கேயும் வைக்க மாட்டேங்க. 10 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் நான் தேடுறேன். எனக்கு உடம்பும் முடியல, தேடினா சாவியை காணும். அவரும் தேடுறாரு, சாவியை காணாங்க. சரி நம்ம காலையிலையாவது தேடிக்கலாம், உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதே குழப்பம், தூக்கமும் வரலைங்க. சாவி காணோன்னா யோசனை பண்ணி பாருங்கள். மெயின் டோர் சாவி அதெல்லாம் வந்து மாற்ற முடியாது, நம்ம கதவுல ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆன லாக் சாவி அது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உடம்பு முடியாமல் அப்படியே உருண்டு பிறண்டு நைட் ஃபுல்லாக சரியாகவே தூங்காமல் காலையில் எந்திரிச்சு வந்துட்டு நம்ம சாவியை எப்படியாவது தேடணும். வீடே 2ஆக வச்சு கூட தேடினாங்க. ஃபுல்லாக வீடையே ஃபுல்லாக தேடிட்டேன், எங்கேயுமே சாவி காணோம். காலையில எழுந்து குளிக்கலை, சாப்பிடல, மாத்திரை போடணுன்றது கூட இல்லாமல் அளவுக்கு தேடிட்டுருக்கிறேன்.
என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. அப்புறம் என்ன நினச்சேன் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை, பொதுவாக செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமான் வழிபாடு கண்டினியூஸாக பண்ணிப்பேங்க. நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். முருகர்கிட்ட என்ன கேட்டேன் அப்படின்னா, நான் வீடு ஃபுல்லாக தேடிட்டேன், சாவியை காணோம். அந்த சாவியை எனக்கு சாயந்தரம் நான் உனக்கு பூஜை பண்ணி முடியறதுக்குள்ளே அந்த சாவி எனக்கு கிடைக்கணும் முருகா அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டேங்க. வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு தலைக்கு குளிக்கல, உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு வந்து பூஜை அறைக்கு வந்து பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூ சாத்திட்டு, நம்ம குலதெய்வ சொம்பு வந்து நான் வாரத்தில் 3 நாள் மாற்றிடுவேங்க தண்ணியை. குலதெய்வ சொம்பு, பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி இதெல்லாம் வந்து வெளியே ஊற்ற மாட்டேன், செடிகளுக்கு தான் ஊற்றுவேன். கேட்டுக்கு வெளியே ஒரு சின்னதாக ஒரு பெஞ்சிங் மாதிரி போட்டு அங்கே வந்து செடிகள் வச்சுருக்குறோம், கொஞ்சம் தொட்டியில் செடி. அந்த செடியில் ஊற்றலாம்னு சொல்லிட்டு நான் போகிறேன். போயிட்டு அந்த ஸ்க்ரீனை எடுத்துகிட்டு உள்ளே அந்த தண்ணி ஊற்றும் போது என்னுடைய கீ செயின் உங்களுக்கு நான் நாளைக்கு காட்டுறேன் பாருங்கள். அதில் வந்து பெருமாள் சிலை இருக்கும் சின்னதாக, இந்த நல்லா சலங்கை மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த சலங்கை ஒன்று எனக்கு கண்ணுக்கு நல்லா தெரியுதுங்க. அப்புறம் நான் வந்து உள்ளே நீக்கிட்டு பார்க்குறேன். அதாவது வந்து லில்லி ஃப்ளவர், அது குரோட்டன்ஸ் மாதிரி நல்லா பெருசாக வளர்ந்துருக்கும். உள்ளுக்குள்ளே அந்த சாவி இருக்குது. அது எப்படி அங்கே போச்சு, அது என்ன அப்படின்றது சத்தியமாக எனக்கு புரியவே இல்லைங்க. யாராவது எடுத்துகிட்டு போனாங்களா, எடுத்துகிட்டு வந்து அங்கே போட்டுட்டாங்களா, இல்லை எப்படி என்னன்னு இது வரைக்குமே எனக்கு அது ஒரு மிராக்கிளாகவே இருக்குங்க. அந்த சாவி கேட்டில் இருந்த சாவி எப்படி அந்த பூச்செடிக்கு போச்சு, யாராவது எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்களா, இல்லை எப்படின்னு எனக்கு சொல்ல தெரில. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எது எப்படி எனக்கு சாவி கிடச்சோன்னா ஒரு சந்தோஷம் வந்துடுச்சுங்க. பூஜையை வந்து ஒரு சந்தேகத்தோடவே ஒரு திருப்தி இல்லாமல் செய்ய ஆரம்பித்தது. அந்த சாவி கிடச்சோடனே எங்கேருந்தோ ஒரு சந்தோஷம் தெம்பு வந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த சாவியை எடுத்துகிட்டு வந்துட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை வந்து நான் செய்ய ஆரம்பித்தேங்க. என்னோடய வாய்ஸும் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், கோல்ட் ஆகிட்டுருக்குங்க. என்ன மிராக்கள் அப்படின்றது சத்தியமாக புரியல. முருகப்பெருமான்கிட்ட வச்ச வேண்டுதல் எனக்கு இன்னைக்குள்ளே, அதுவும் பூஜை பண்ணி முடியறதுக்குள்ளே, நான் பூஜை பண்ணி முடித்தோடனே எனக்கு சாவி கிடைச்சாகணும் இப்படி தாங்க நான் கேட்டேன். ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குற மாதிரி, ஒரு அண்ணன் தம்பிக்கிட்ட கேட்குற மாதிரி, ஒரு அப்பா கிட்டே கேட்குற மாதிரி இப்படி தான் நான் கேட்டேன். எனக்கு சாவி வந்தாகணும். புது வீட்டில் வந்து 2 மாதம்தான் ஆகுது, சாவி தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம வந்து லாக்கை மாற்ற முடியுமா? நமக்கு அது ஒரு நெகட்டிவாகவே தானே தோணும். அதனால தான் நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். 2 நாளாகவே சரியாகவே இல்லைங்க. அந்த நைட்டு ஃபுல்லாக தூங்கலை. இன்றைக்கெல்லாம் தேடி எனக்கு மாலையில் 4:30 6 பிரதோஷ வேலை. நான் கரெக்டாக மணியை நான் ஒரு 5 மணிக்கு தான் பூஜை செய்யவே ஆரம்பித்தேங்க. எனக்கு 5 மணிக்கு சாவி கிடச்சிது. ஆனால் அது என்ன மர்மம் அப்படின்றது இது வரைக்குமே எனக்கு தெரியலைங்க.
அந்த மர்மத்துக்கான விடையும் முருகப்பெருமான் தான் எனக்கு கொடுக்கணும். மொத்தத்தில் சாவி கிடச்சிடுது, அது ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறமா தான் வந்து முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அழகாக அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக நான் இன்றைக்கி பூஜை பண்ணேங்க. இதுலேருந்து நான் சொல்ல வர்றது என்னென்னா, முருகப்பெருமானை நம்பினா அவர் ஒருபோதும் கைவிட மாட்டாருங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்கறதுக்காக கூப்பிட்டேன். அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த நான் சொன்னேன். அவங்க எனக்கு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது என்னென்னா, அவங்க வந்து 6 வாரம் சிறுவாபுரி முருகர் கோவிலுக்கு போனாங்களாம். முருகர் அவங்க சுத்தமாக வெறுத்துட்டுக்கிறாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறமே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடி மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்தது. அது வந்து பர்சனல் நம்ம சொல்ல முடியாதுங்க. அந்த மாதிரி நடந்தது. அதுலேருந்து நான் வந்து முருகப்பெருமான் கும்பிட்றதே விட்டுட்டேன், இவரெல்லாம் ஒரு சாமியா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் வந்து அதை அவங்க சொல்கிறது தவறுன்னு நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட. நீங்கள் வந்து அந்த ஏதோ பெருசாக வர வேண்டியது, உயிரே போகிற அளவுக்கு வர வேண்டியது உங்களுக்கு இதோட போச்சுன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னா, இல்லை நாங்கள் ஒரு வருஷம் வரையும் கஷ்டப்பட்டோம், அதனால் அப்புறம் எதுக்கு சாமி கும்பிட்றதுங்க, இந்த ஒரு சாமி கும்பிட்டா நமக்கு ஒரு நல்லது நடக்கும் தானே கும்பிட்றோம், அதுலேருந்து நான் கும்பிட்றது இல்லைங்கன்ட்டாங்க. நான் அவங்கள வந்து கம்பல் பண்ணலைங்க. அவங்க வந்து தொடர்ச்சியாக அவங்க கும்பிட்டு இருந்தால் முருகப்பெருமான் அவங்களுக்கு ஒரு நான் எதுக்காக இந்த சோதனை கொடுத்தேன் அப்படின்றத அவங்களுக்கு காமிச்சிருப்பாரோ என்னவோ தெரியல, அவங்க சுத்தமாக விட்டுட்டாங்க. நான் அவங்கள குறை சொல்லணும்னு நான் நினைக்கல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனநிலைமை இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான மனநிலைமை. முருகப்பெருமான் என் கூடவே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலுங்க. நான் தனியாக இருக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, என் கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக அவங்களுக்கு ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு நானும் சந்தோஷமாக இருக்கிற முருகப்பெருமானுக்கும் சந்தோஷமாக பூஜை பண்ணேங்க. அதே போல் முருகன் வேறு சிவன் வேறுலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான பூஜை தாங்க. மனசில் நிறுத்தி சிவாய நம ஓம் நம சிவாய அப்படின்னு மந்திரத்தை 108 தரம் சொல்லி கந்த சஷ்டி கவசம் அதே போல் வேல்மாறல் படித்து இன்றைக்கி பூஜை நல்லபடியாக பண்ணி முடிச்சிடுங்க. வெற்றிலை தீபம்லாம் ஏற்றுறதுக்கு தாங்க நான் வெற்றிலையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து கூட நம்ம இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஓரையிலே ஏற்றிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். பட் இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியல. திங்கக்கிழமை நைட்லேருந்து சாவி காணோம் அப்படின்னா காலையிலேருந்து எங்கேருந்து பூஜை பண்ணுறது, மனக்குழப்பத்திலே இருந்து இப்போ மாலை 4:30 6 பிரதோஷ வேலையில் தான் வெற்றிலை தீபம் ஏற்றி என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. இன்றைக்கி வந்து அபிஜித் முகூர்த்தம் வேறு இருக்குது. 6:15 6:45 வரைக்கும் அபிஜித் முகூர்த்த நேரம். சந்தோஷமாக இன்றைக்கி பூஜை பண்ணியே என்னுடைய வேண்டுதல் நான் நிறைவேற்றிக்கிட்டேங்க. நாளைக்கு வந்து மகா சிவராத்திரி விரதம். கண்டிப்பாக விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன். சிவனோட அருளால் எப்படி எனக்கு நடக்கும்னு தெரியலங்க. கோவிலுக்கு மட்டும் ஒரு தடவை போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்லேயே நம்ம வந்து கண்ணு முழிச்சு சிவ வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிறேன். பொதுவாக வந்து 4 கால பூஜை வந்து கோவிலில் போய் பார்க்குறது ரொம்ப விசேஷம். போக முடியாதவங்க வீட்லேயே நம்மக்கிட்ட சிவலிங்கம் இருக்குது, இல்லை சிவன் ஃபோட்டோ இருக்குது, அருணாச்சலேஸ்வரர் ஃபோட்டோ இருந்ததாக கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. பெரும்பாலும் வந்து இது எல்லாருக்குமே வந்து வேலை செய்கிற நாள் ஆயிடுச்சு புதன்கிழமை. நிறைய பேருக்கு போயிட்டு கோவிலில் தங்கி அந்த ஒரு 4 கால பூஜை பார்க்குற பாக்கியம் கிடைக்காது. அப்படி இருக்கிறவங்க கூட இந்த ஒரு வேளை பூஜை பார்த்தா கூட சிவனோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. முதல் கால பூஜை வந்து 6 மணிக்கு பிரம்மதேவர் வந்து சிவபெருமானுக்கு செய்கிறது. ரெண்டாம் கால பூஜை வந்து 10 மணிக்கு நம்ம மகாவிஷ்ணு வந்து சிவபெருமானுக்கு செய்கிறது. மூன்றாம் கால பூஜை ரொம்ப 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 விசேஷங்க. லிங்கோத்பவராக காட்சியளிக்கக்கூடிய இந்த மூன்றாம் கால பூஜையில் தாய் பார்வதி தேவி வந்து வழிபடக்கூடிய நேரம். இது கரெக்டாக பார்த்தா ஒரு சில கோவில்லெல்லாம் வந்து 12:15 12:45 வரைக்கும், 1 மணி வரைக்கும், சில கோவிலில் 12லேருந்து 1 மணி வரைக்கும் இப்படின்னு ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஒரு நேரம் இருக்குங்க. குறைந்தபட்சம் 12:15 டு 1:30 மணி வரைக்குமே ரொம்ப ரொம்ப விசேஷமான நேரம். இந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே வந்து நல்ல பலன் கிடைக்குங்க. ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லணும். நான்காம் கால பூஜை. இப்போ இந்த 3 காலை பூஜை பார்க்க முடியல அப்படின்னா நான்காம் கால பூஜை அப்படின்றது அதிகாலை 4:30 மணிக்கு கடைசி நான்காம் கால பூஜை. தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள், முனிவர்கள், புழு பூச்சி இந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களும் பூஜிக்கக்கூடிய காலம். இந்த காலத்தில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சிவபெருமான் அப்படியே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே கொடுத்துடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த 3 கால பூஜை பார்க்க முடியலையா, இந்த 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் இந்த கடைசி 4வது கால பூஜை செஞ்சால் கூட போதுங்க. இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட நீங்கள் ஒரு 3 மணியை போல் எழுந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு பூஜை அறைக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுருங்க. சிவனோட ஃபோட்டோ இருந்தாலும் லிங்கம் இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு வில்வ இலையாவது வச்சு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நம்ம முதுகை நேராக வச்சுட்டு ஓம் நம சிவாய இல்லை சிவாய நம இந்த மந்திரத்தை நீங்கள் இவ்வளோதான் சொல்லணும் அவ்வளோதான் சொல்லணும்னு கணக்கு வச்சுக்காதீங்க. ஒரு மணி நேரம் நீங்கள் உட்காந்த இடத்த விட்டு எழுந்துக்காமல் சிவனை மனசில் நிறுத்தி, அதாவது வந்து நம்ம நெற்றி கண்ணில் நிறுத்தி நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னாலே போதுங்க, சிவனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் வேறு எந்த மந்திரத்தை மாற்றி மாற்றி சொன்னால் அதுக்கு வந்து கெடுபலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனோட மந்திரத்தை எப்படி சொன்னாலுமே வந்து சிவன் அதை ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4:30 to 6 இந்த டைமில், ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் தேவர்கள்லேருந்து புழு பூச்சி வரையும் வழிபடக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அப்படியே கொடுப்பாராங்க. அதனால் இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. 4 கால பூஜை பார்க்குறவங்க புண்ணியவான்கள். சரி, பார்க்க முடியலையா, இந்த 12:15 டு 1:30 மணிக்கு வர லிங்கோத்பவ காலம், இதுவும் ரொம்ப விசேஷம். எதுவுமே செய்ய முடியலன்றவங்க 4:30 to 6 இந்த 1 மணி நேரம் கீழே ஒரு விரிப்பு போட்டுடுங்க. எந்த ஃபோன் பார்க்காதீங்க, எதுவுமே மனசுக்குள்ளே சிவனை தவிர்த்து வேறு எதுவுமே நினைக்காம பூஜை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சிவனோட அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. நாளைக்கு எப்படி வழிபாடு செய்வேன் அப்படின்றது எனக்கு தெரியல. நாளைக்கு சிவன் விட்ட வழி தான்.
ஏன்னா உடம்பு அந்த அளவுக்கு இருக்குங்க எனக்கு. இந்த வீடியோவே நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு உடனே வந்து எடிட் பண்ணி நான் போடுறேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முருகப்பெருமானோட புகழை சொல்கிறதுக்கு உடம்பு கூட பரவாயில்லைங்க. நம்ம எப்படியாவது இந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டணும் அப்படின்றதுக்காக தான் எடுத்திருக்கிறேன். அந்த மயில் அந்த ஷேடோ எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. இதுலேருந்து எனக்கு ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் நம்புங்க நம்பாட்டி போங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாதுங்க. முருகப்பெருமான் என் கூடவே தான் இருக்கிறார். நான் வேண்டது கூட அதுதாங்க. எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு நான் எதுவுமே வேண்டலை. முருகா நீ என் கூடவே இருப்போதும், எனக்கு எது வந்தாலும் நீ என் கூட இருந்து நீ பார்த்துக்கோ அப்படின்னு தான் நான் வேண்டுதல் வைக்கிறேங்க. இந்த பூஜை பண்ணி முடிச்சதுமே இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்ம வீடை வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக இன்ஜினியர் ஃபோன் பண்ணியிருந்தார். அக்கா இன்றைக்கி வந்து வீடியோ எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு சொல்லி. சந்தோஷமாக எடுத்துக்கப்பா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பூஜையை பண்ணி முடிக்கிறதுக்கும் அவர் வந்து வீடியோ எடுத்து அதை வந்து அவர் சோஷியல் மீடியாவில் போட்டுப்பார். இன்ஜினியர் அப்படின்றதுனால வேறு யாராவது பில்டருக்கு காட்டுறதுக்கு, வீடு கட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காகவும் இருக்கும். அதனால் வந்து அதுக்கப்புறம் அவர் வீடியோ எடுத்தார். பூஜை அறையை வந்து சூப்பராக எடுத்தாருங்க. நான் அது ஒரு காப்பி எனக்கு அனுப்ப சொல்லியிருக்கிறேன். அந்த காப்பி எனக்கு அனுப்பிச்சாங்களா அதையும் நான் அப்லோட் பண்ண பார்க்குறேங்க. நாம் வந்து ஃபோனில் எடுக்கிறதுக்கும் அவங்க வந்து கேமராவில் எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். என்னோடய வீடு எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக அவங்க எப்படி எடுத்துருக்குறாங்க அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து அந்த சுவத்தில் வந்து மயில் மாதிரி தெரியறதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, எனக்கு கீ கிடைச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு வந்து சாதாரணமாக விஷயமா இருக்கலாம், எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குங்க. ஓம் சரவணபவ. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நற்பவி நற்பவி நற்பவி. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye.